இன்று தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் லதா Rajinikanth அவர்களுக்கும் நாற்பத்தி நான்காவது திருமண தினம். ஸோ தலைவரோட ரசிகர்கள் சார்பாக முதல்ல தலைவருக்கும் அவரது மனைவியான லதா Rajinikanth அவர்களுக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறோம். தலைவர் Rajinikanth அவர்கள் திரையுலகத்தில் இருந்தாலும் தன்னை நேசிக்கக்கூடிய கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு இல்லற வாழ்வில் ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்கிறவங்க தான் அன்பு தலைவர் Superstar Rajinikanth அவர்கள். ஏன்னா சினிமாக்காரங்க அப்படின்னாலே ஒரு விஷயம் பொதுவாக பேசுவாங்க, எப்போ பார்த்தாலும் விவாகரத்து விவாகரத்துன்னு பண்ணிட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலாக ஒரு விஷயம் பேசுவாங்க. பட் தலைவர் வந்து அன்று முதல் இன்று வரையும் அந்த ஒரு கல்யாண உறவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்துட்டுருக்காங்க. தலைவர் இன்று போல் என்றும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் இறைவனை வேண்டிக்கிட்டு மீண்டும் ஒரு முறை திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தலைவரோட ரசிகர்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.